வணக்கம், நான் உங்கள் Dr Manikandan, டாக்டர் சித்தாலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு கேட்டிங்கன்னா டிப்ஸ் டு ரெடியூஸ் வெயிட், அதாவது ட்ரிக்ஸ் ஆர் ட்ரிப்ஸ்ன்னு வந்து நம்ம சொல்லலாம். வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ். வெயிட்டு நம்ம எவ்வளோ ரெடியூஸ் பண்ணோம், எதுக்காக ரெடியூஸ் பண்ணுறோன்ற ரெண்டு க்ரைட்டீரியா வந்து இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட உடல் ஹைட், அதாவது உங்கள் உயரத்துக்கு ஏற்றப்ப உங்களோட உடல் எடை வந்து இருக்கான்னு ஃபஸ்ட்டு வந்து கவனிக்கணும். உங்கள் ஹைட்டுக்கு எவ்வளோ வந்து நீங்கள் வெயிட் வந்து அதிகமாக இருக்கீங்களோ அதை வந்து நம்ம வந்து குறைச்சா போதும். செகண்ட் இம்பார்ட்டன்ட் மோஸ்ட் திங் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களோட உயரத்திற்கு உங்களோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படின்ற ஒரு மெஷர்மெண்ட்டும் இருக்குது. இப்போ நான் வந்து 165 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து என்னோட இடுப்பளவு வந்து 32க்கு மேலே வந்து போகக்கூடாது. 32க்கு மேலே 34 36 போகும்போது எனக்கு வந்து டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் மற்றும் வந்து கார்டியாக் டிசீசஸ்க்கான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து அதிகமாகுது. நான் வந்து சென்ட்ரல் ஒபீஸாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஸோ இதை வந்து கருத்தில் கொண்டு உங்களோட வெயிட் லாஸ் ஜேர்னியை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் வந்து சாப்பிட வேண்டியது வந்து ஓட்ஸ். அந்த ஓட்ஸுன்ற இதை வந்து நீங்கள் வந்து வெந்நீரில் வேக வச்சு உப்பு சேர்க்காம சாப்பிடணும். கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாலாம் இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஆனால் இப்போ வந்து மசாலா ஓட்ஸ் அதெல்லாம் கிடைக்குது. But it comes with maltodextrin. You should check on the consumption of maltodextrin. அதை வந்து நீங்கள் பார்த்து தான் வந்து சாப்பிடணும். நம்ம பார்க்காம வந்து வருஷக்கணக்காக அதை சாப்பிட்றதுனால வந்து பெருசாக வந்து நமக்கு வந்து உபயோகம் கிடையாது. செகண்ட் விஷயம் வந்து ரைஸ். நம்ம வந்து அரிசியை வந்து நம்ம வந்து குறைக்கும் போது மாற்று முறையில் வந்து அரிசியை வந்து எடுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து காலையில் வந்து இட்லி, நைட்டு வந்து தோசை, காலையில் தோசை, நைட்டு வந்து இட்லின்றதை மாற்றி அந்த மாவை வந்து அதே அரிசியை வந்து பொரியாகவோ இல்லை அவலாகவோ நீங்கள் வந்து எடுப்பதன் மூலமாக உங்களுக்கு கலோரிஸ் வந்து கம்மியாகும் and you get increased fullness of stomach. So நீங்கள் வந்து ஒரு பவுல் இல்லை ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் அவல், சிகப்பு அவல் எடுத்து நீங்கள் வந்து ஒரு பாலில் போட்டு ஊற வச்சு, கண்டிப்பாக வெள்ளை சர்க்கரை சேர்க்க வேண்டாம், நாட்டு சர்க்கரை சேர்த்து ப்ளஸ் கொஞ்சம் ஒரு ஃப்ரூட்டோ ஒரு ஆப்பிளோ ஒரு கொய்யா பழமோ நீங்கள் வந்து சேர்த்து சாப்பிடும்போது it completes your breakfast. So உங்களுக்கு அதில் நீங்கள் ப்ரோட்டீன் இல்லைன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா you can add protein milks, ஒரு ப்ரோட்டீன் பவுடரோ இல்லை நீங்கள் வந்து ப்ரோட்டீன் அதிகமாக இருக்கா மாதிரி ஒரு ராகி சேமியா இல்லை வந்து கம்பு சேமியா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். லஞ்ச் பார்த்தீங்கன்னா லஞ்சுக்கு ஒரு நேரத்துக்கு நீங்கள் வந்து ரைஸ் எடுக்கலாம். அஃப்கோர்ஸ் நீங்கள் ரைஸை கம்மி பண்ணிவிட்டு இன்னும் என்ன கம்மி பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா you can add வந்து எக்ஸ், ஒரு மூணு முட்டை 4 முட்டையோட எக் ஒயிட்டை மட்டும் ஒரு ஆம்லேட் மாதிரியோ இல்லை அதை வந்து ஒரு தோசை மாதிரியோ பண்ணி you can add that. And of course you can add sprouts. நீங்கள் வந்து ஒரு முளை கட்டிய பச்சை பயிறு, முளை கட்டிய வேர்க்கடலை, இதை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம் லஞ்சில். Of course you should need some probiotics. அந்த மோர் அப்படின்னு சொல்லப்படுறதுல வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையை அரைச்சி ஒரு 100 ml 150 ml நீங்கள் டெய்லி வந்து எடுக்கும்போது it completes your lunch. So நமக்கு வந்து ப்ரோட்டீன் சோர்ஸ் கிடச்சிருது, கார்போஹைட்ரேட் சோர்ஸ் கிடச்சிது, ஃபேட் சோர்ஸ் கிடச்சிது, அமினோ ஆசிட் சோர்ஸ் கிடச்சிது, ப்ளஸ் ப்ரோபயோட்டிக்ஸும் வந்து கிடச்சிது. Again after coming to evening, நம்ம நைட்டு டின்னர் பொறுத்த வரைக்கும் என்ன சாப்பிட்றோன்றது ஃபஸ்ட்டு விஷயம். செகண்ட் விஷயம் எப்போ சாப்பிட்றோம். Whatever you are eating after 10 will get you obese. நீங்கள் வந்து 10 மணிக்கு மேலே சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒபீஸ் ஆவீங்க. நீங்கள் வந்து ஒரு 7 to 8 மணிக்குள்ளே டின்னர் முடிக்கணும். டின்னர் முடிச்சுட்டு கண்டிப்பாக you should walk. உங்களோட லைஃப் ஸ்டைல் வந்து என்னவாக இருந்தாலும் சரி, உங்களோட ஒர்க் நேச்சர் என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் டின்னர் முடிச்சுட்டு கண்டிப்பாக ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் நடக்கணும். இப்போ சொல்கிறேன் நான் என்ன சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. You can prefer chapatis, you can prefer paneer, you can prefer this. அந்த காலையில் நம்ம சாப்பிட்டா மாதிரியே வந்து வேறு ஏதாச்சும் ஒன்று மாற்றி, this is how you plan. இப்போது நான் காலையிலேருந்து சொன்ன ஒரு டயட்டில் வந்து டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸோ கிழங்குகளோ கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் உணவுலேருந்து தவிர்க்க வேண்டியது இது ரெண்டு தான். கண்டிப்பாக முக்கியமாக டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் அண்ட் கிழங்குகள் குறைப்பதன் மூலமாக உங்களோட ஹெல்த்தியான வெயிட்டை நீங்கள் வந்து ஈஸியாகவே அச்சீவ் பண்ணிடலாம்.